தன்னோட தவற தானே உணராத எவரையுமே நம்ம போய் வெளியில இருந்து திருத்திட முடியாது. அப்படி நீங்க முயற்சிக்கிறதும் கண்டிப்பா ஒரு வீணான காரியம்தான். அது எதுக்கு சமம்னா கல்லுக்கிட்ட கதை சொல்றதுக்கு சமம். நம்மளோட வாழ்க்கையில இவங்கெல்லாம் நமக்கு நல்ல உறவுகள் அப்படின்னு மனசார நம்புற நேரங்கள்ல அவங்க நமக்கு நாங்க நல்ல உறவுகள் இல்லை, நாங்கெல்லாம் நல்ல நடிகர்கள் அப்படின்னு நிரூபிச்சு காட்டிடுவாங்க.
வயசாக வயசாக தான் தெரியுது, நம்ம வாழ்நாள் முழுதும் நம்ம கூட வர்றதுக்கு யாருமே இல்லைன்றது. தனியாக தானே வந்தோம், தனியாகவே வாழ்ந்துக்கலாம் அப்படின்ற எண்ணம் ஐம்பது அறுபது வயசுக்கு மேலே தானாகவே வர ஆரம்பிச்சிடுது. தன்னோட சிறகுல இருந்து பிரிஞ்சு போன இறகை நினைச்சு எந்த ஒரு பறவையுமே மறுபடி பறக்காம இருந்ததில்லை. தாங்கிட்டேருந்து பிரிஞ்சு போன இலையை நினைச்சு எந்த ஒரு மரமுமே மறுபடி துளிர்க்காம இருந்ததில்லை. நாம மட்டும்தான் இழந்ததை எல்லாத்தையும் நினைச்சு நினைச்சு நம்மளோட வாழ்க்கையை தொலைச்சிக்கிட்டு இருக்கோம். இனியாவது மாறலாமே. பிரிஞ்சு போயிடலான்னு முடிவு செய்கிற சில உறவுகளுக்குள்ள கடைசியாக ஏதாவது சொல்லணுமான்னு கேட்டால் thanks for every thing அப்படின்ற வார்த்தையை சொல்லுவோம். நமக்குள்ள என்ன நன்றின்னு சொல்லி தொடங்கிய உறவுகள் எல்லாமே செஞ்ச எல்லாத்துக்கும் நன்றின்னு தான் முடியுது.